இந்த செய்தியை கேட்பதற்காக உங்கள் நேரத்தை கொடுத்த உங்களை எல்லாருக்கும் முதலாவது நன்றி சொல்லிக் கொள்கிறோம். இந்த செய்தி மூலமாக இயேசுவை நம்ம ஏன் நம்பணும், அவரை நம்புவதனால நமக்கு கிடைக்கிற உண்மையான நன்மைகள் என்ன என்று சொல்லி நம்ம அறிஞ்சிக்க போகிறோங்க. இயேசுவை குறித்து பலவிதமான அபிப்பிராயங்கள் உண்டு. இதை கேட்கிற நீங்களும் இந்த இயேசுவை எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்குறீங்க என்பது எனக்கு தெரியாது. ஆனாலும் இயேசு யார், இயேசுவை நான் ஏன் நம்பணும், அவர்கிட்ட இருக்கிற தனித்தன்மைகள் என்ன என்று சொல்லி கொஞ்சம் இன்றைக்கி இந்த செய்தி மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இதை விளக்குவதற்காக வேதத்தில் இருந்து ஒரு சின்ன பகுதியை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக இயேசுவை குறித்து ஒரு சில காரியங்களை நம்ம அறிஞ்சிக்க போகிறோம். பைபிளில் இயேசு செய்ததாக சொல்லப்பட்ட நிறைய அற்புதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. நிறைய என்று சொல்லி சொல்ல முடியாது. அதே வேதத்தில் ஒரு பகுதி சொல்லுது, அவர் அநேக காரியங்களை அற்புதங்களை செஞ்சாராம், அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் கூட உலகம் கொள்ளாது என்று சொல்லி யோவானுங்கிற ஒரு புஸ்தகத்தில் 21, 25 நம்ம வாசிக்கிறோம். ஆனால் நமக்கு அவர் யார் என்று சொல்லி அறிஞ்சு விசுவாசித்து அவர் விசுவாசித்து நித்திய ஜீவனை அடையும்படியாக தான் இவைகளெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பைபிள் சொல்லுது. அப்படி அவர் செய்ததாக சொல்லப்பட்ட அற்புதங்களில் ஒரு அற்புதம் மார்க்குங்கிற ஒரு சுவிசேஷ புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் 1-12 வரைக்கும் ஒரு சம்பவம் கொடுக்கப்பட்டதை நம்ம பார்க்க முடியும். உங்களுக்கு பைபிள் ஒன்று கையில் கிடைக்கும்னா அல்லது எப்போவாவது நீங்கள் பார்க்க முடியுமானா அந்த பகுதியை எடுத்து வாசித்து பாருங்கள். 1-12 வரைக்கும் இயேசு செய்த ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல பார்க்குறோம். இயேசு ஒரு வீட்டில் இருக்கார். அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற ஜனங்கள், கிராமங்கள், ஊர்கள், பட்டணங்கள்லேருந்து இயேசு அந்த வீட்டில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு வாசலில் கூட நிற்கிறக்கு இடமில்லாதது கூட்டம் கூடிட்டாங்க. அப்போ இயேசு அவர்களுக்கு வசனத்தை போதிச்சிட்ருக்கிறார். எது சத்தியம், எது பரலோக ராஜ்யம், எது அந்த ராஜ்யத்துக்கு நம்மை கொண்டு போகும் என்று சொல்லி அவர்களோடு கூட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் 4 பேர் ஒரு வியாதியஸ்தனை தூக்கிட்டு இயேசுவாமிகிட்ட வர்றாங்க. அவர்கள் யார் என்று சொல்லி சொல்லப்படலை. 4 பேர் ஒரு வியாதிக்காரனை, அவனுக்கு இருக்கிற வியாதி திமிர்வாதம்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அவனை சுமந்து கொண்டு வந்ததுனால அவர் படுக்கை படுக்கையாகவே இருந்தவர். அவரால் நடக்க முடியாது, சுயமாய் ஒன்றுமே செய்ய முடியாது, மற்றவர்களுடைய உதவி அவருக்கு தேவை. அவரை தூக்கிட்டு வர்றாங்க. ஆனால் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால இயேசுவின் பக்கமாக போக முடியல. அந்த 4 பேர் மனமுடைஞ்சு திரும்பி போகலை. யோசித்து பார்த்தாங்க என்ன செய்யலான்னு சொல்லிட்டு. அந்த வீட்டுக்கு மேலே ஏறினாங்க, கூரையை பிரித்தாங்க, ஒரு கேப் பண்ணிட்டாங்க. அந்த வியாதியஸ்தனை அந்த படுக்கையை அப்படியே உள்ளே இறக்குறாங்க. சடனாக வசனம் போதித்து கொண்டிருக்கும்போது நடுவில் ஒரு படுக்கை வந்து இறங்குமானா எல்லாரும் அங்கங்கங்கே பிரிஞ்சு போகிறாங்க. இயேசுவுக்கு முன்னால் வழி உண்டாகுது. இயேசுவுக்கு முன்னால் அந்த படுக்கை வந்து இறக்கப்படுகிறது. பைபிள் சொல்லுது, இயேசு அந்த ஜனங்களுடைய விசுவாசத்தை பார்த்து, அந்த வியாதியஸ்தனை பார்த்து, அந்த திமிர்வாதக்காரனை பார்த்து சொன்னார், மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்னாரா. அங்கே உட்கார்ந்திருந்த வேத பண்டிதர்களில் சிலர், இவர் என்ன இப்படி பேசுகிறார், இவர் என்ன கடவுளா, பாவத்தை மன்னிக்கிறதுக்கு இவர் என்ன தேவனா, தேவன் ஒருவர் தானே பாவத்தை மன்னிக்க முடியும் என்று சொல்லி தங்கள் இருதயங்களில் சிந்தித்து கொண்டாங்களாம். ஆனால் பைபிள் சொல்லுது, இயேசு அவங்க இப்படி சிந்திக்கிறாங்க என்பதை அறிஞ்சு அவங்கள பார்த்தீங்க, ஏன் இப்படி சிந்திக்கிறீங்க, எது எளிது, பாவங்களை மன்னிப்பதா வியாதியை சுஸ்தப்படுத்துவதா? பாவங்களை மன்னிக்க எனக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறியணும்னு சொல்லிட்டு அடுத்தது அவனை பார்த்து சொல்கிறாரு, மகனே, உன் படுக்கையை எடுத்து உன் வீட்டுக்கு போன்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த வார்த்தை வந்த உடனே அந்த மகன் எந்திரிக்கிறான். இது வரைக்கும் படுத்த படுக்கையாகவே இருந்தவர், மற்றவங்க உதவியை நாடிக்கொண்டிருந்தவர் எந்திரிக்கிறாரு, படுக்கையை சுமக்கிறாரு, தன் வீட்டுக்கு போகிறார். எல்லாருக்கும் முன்னால் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நம்ம ஒரு காலம் இப்படி கண்டதில்லையேன்னு சொல்லி சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இதுதான் சம்பவம். நம்ம இதில் என்ன பார்க்கிறோன்னா, இதில் இந்த இயேசுவை குறித்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம், யார் இந்த இயேசு, அவரை பற்றி நம்ம இதில் அறிஞ்சிக்கிற 5 காரியங்களை உங்கள் நடுவில் நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் காரியம், இந்த மனுஷனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வியாதியஸ்தனை. அவனுக்கு குடும்பத்தார் இருந்தாங்களா இல்லையா நமக்கு தெரியல. கண்டிப்பாக உறவினர்கள் யாராவது இருந்திருப்பாங்க. ஆனால் உறவினர்கள் சுமந்து வந்தாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லலை.
மனைவி இருந்திருக்கலாம், பெற்றோர் இருந்திருக்கலாம், பிள்ளைங்க இருந்திருக்கலாம், சகோதரர்கள் இருந்திருக்கலாம், சகோதரிகள் இருந்திருக்கலாம். ஆனால் குடும்பத்தார் யாரும் வந்ததாக வேதம் சொல்லலை. ஒரு மனிதனுக்கு நண்பர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் இவனுக்கு நண்பர்கள் யாரும் சுமந்து வந்ததாக வேதம் சொல்லலை. யாரோ 4 பேர் அவனை சுமந்து வந்தாங்கன்னு வேதம் சொல்லுது. அப்படின்னு இதில் நம்ம என்ன அறிஞ்சுக்கிறோம்? நெடுநாளாக வியாதியஸ்தனாக இருந்தவனை ஒருவேளை குடும்பத்தார் கவனிச்சுட்டே வந்திருக்கிறாங்க. எவ்வளோ நாள் பெட்லேயே க்ளீன் பண்ணுறது, எவ்வளோ நாள் சுத்தப்படுத்துவது, எவ்வளோ நாள் கவனித்து கொண்டே இருந்தது, பார்த்து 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 சோர்ந்து போய் அவனை கைவிட்டுட்டாங்க. நண்பர்கள் கொஞ்ச நாள் பார்த்து விட்டுட்டாங்க. எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில தனிமையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க இந்த மனுஷங்க. இவன் வேதனையை பார்த்த யாரோ 4 பேர் இயேசு பக்கத்தில் கூட்டிகிட்டு போனால் இவனுக்கு விடுதலை ஆகும்னு சொல்லி நம்பிக்கை வச்சு எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்படின்னு அவனுடைய பின்னணி என்ன? எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவ்வளோ வருஷம் வியாதியாக இருக்கிறவங்க பயங்கரம் ஒல்லியாக இருந்திருப்பாங்க, வீக்காக இருந்திருப்பாங்க, சாப்பாடு சரியாக இல்லை, சுத்தமாக இல்லை. அவனை ஒரே ஆள் தூக்கிட்டு வந்திருக்கலாம். ஆனால் யாருமே தூக்கலை. 4 பேர் கட்டிலோட தூக்கிட்டு வந்தாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருவேளை ரொம்ப நாள் அவனுடைய கழிவுகள் சுத்திகரிக்கப்படாமல் அசுத்தமாக அந்த காட்டிலே கட்டிலே படுத்துட்டு இருந்திருக்கிறார். நாற்றம் எடுக்கிறது, உடலெல்லாம் அசிங்கமாக இருக்கிறது, யாருமே தொடவும் முடியவில்லை. அதனால தான் அவனை கட்டிலோடே தூக்கிட்டு வருகிறாங்க என்று சொல்லி நம்ம நினைக்க முடியும். அப்படி எல்லாராலும் கைவிடப்பட்ட, வெறுக்கப்பட்ட, தள்ளப்பட்ட ஒரு மனிதனை இயேசுட்ட கூட்டிட்டு வந்தபோது அவனை பார்த்து இயேசு சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? மகனே அப்படின்னாரு. அந்த வார்த்தைக்குள்ள என்ன அடங்கி இருக்குன்னா அவருடைய அன்பை பார்க்கிறோம். நாற்றம் எடுத்துட்டு இருக்கிறாங்க, கைவிடப்பட்டவங்க, யாருமே இல்லாதவங்க. அவனை பார்த்து யாரும் இல்லைன்னு கவலைப்படுறியா? நான் உனக்கு தகப்பனா இருக்கிறேன், உன்னை மகனேன்னு சொல்லி கூப்பிடுறாரு. யோசிச்சு பாருங்க, கைவிடப்பட்ட அந்த இருதயத்துக்கு அந்த வார்த்தை எவ்வளோ மகிழ்ச்சியை கொடுத்துருக்கோம், எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம், எவ்வளோ ஒரு ஆனந்த உள்ளத்தில் பறந்திருக்கோம். படுத்த படுக்கையில தான் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஆண்டவர் அவனுக்கு கொடுக்குற முதல் ஆசீர்வாதம் அன்பை காட்டுகிறார். இந்த சத்தத்தை கேட்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலுங்க, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த இயேசு உங்களுக்கு கொடுக்குற பெரிய நன்மை என்ன தெரியுமா? அன்பு காட்டுறாரு. பாவத்தில் இருக்கலாங்க, நீங்கள் வியாதியில் இருக்கலாங்க, கைவிடப்பட்டு இருக்கலாங்க, சொந்தக்காரங்க உங்களை விட்டுருக்கலாங்க, எல்லாரும் நீங்கள் வெறுக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் இயேசு உங்களை நேசிக்கிறாரு. அன்பு காட்டக்கூடிய தேவன். அவர்கிட்ட அன்பு திரளாக இருக்கிறது. உங்களை நேசிக்கிறாரு. அன்பு காட்டக்கூடிய தேவன். பாவத்தை பார்த்து பார்த்து உன்னை குற்றப்படுத்துகிற ஒரு தேவன் அல்ல, உன் சூழ்நிலையை பார்த்து வெறுக்கிற தேவன் அல்ல, அன்பு காட்டக்கூடிய ஒரு தேவன். இயேசுட்ட அன்பு இருக்குங்க. பைபிளில் வாசிக்கிறோம், ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று சொல்லி யோவான் 15:13 வாசிக்கிறோம்.
இந்த ஆண்டவர் நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தினார். பாவியாக இருக்கும்போது, நம்ம பலனற்று இருக்கும்போது, அவருக்கு சத்துரு போல நம்ம இருக்கும்போது நமக்காக சிலுவையில் தன் ரத்தத்தை சிந்தி தன் அன்பை காட்டினார். உங்களுக்கு அன்பு காட்டக்கூடிய தேவன். இரண்டாவது அவர் செய்தது என்ன? மகனேன்னு சொல்லிட்டு அடுத்தது சொன்னார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னார். வியாதின்னு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க இயேசு சுவாமிகிட்ட. ஆனால் இயேசு வியாதியை சுகப்படுத்தல. முதலாவது அவனுக்கு அன்பு காட்டி, ரெண்டாவது உன் பாவத்தை மன்னிக்கிறேன்னு சொன்னார். இயேசு கொடுக்குற ரெண்டாவது பெரிய ஆசீர்வாதங்க பாவத்தை மன்னிக்கிற தேவன். இயேசுனாலே அர்த்தம் பாவத்தை மன்னிக்கிறவர் என்ற அர்த்தம். மத்தேயு 1:21 என்ற பகுதியில் பைபிள் எப்படி வாசிக்கிறோம்? அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர், ஆகையால் அவருக்கு இயேசு என்ற பெயர்ன்னு சொல்லி. இயேசுன்னா பாவத்தை மன்னிக்கிறவர். இந்த சத்தத்தை கேட்டிருக்கிற நீங்கள், ஒருவேளை நான் ரொம்ப துரோகம் செஞ்சிருக்கிறேன், ரொம்ப பாவம் செஞ்சிருக்கிறேன், வெளியே யாருக்கும் தெரியாது, என் ரகசிய வாழ்க்கை ரொம்ப கொடிதானது, நிறைய தவறு நான் இருக்கிறேன், இன்றைக்கி நான் அனுபவிக்கிற நிறைய பிரச்சனைக்கு காரணம் என் பாவம்தான், நான் செஞ்ச பாவம் தான் இன்னைக்கு இப்படி என்ன அலக்கழிச்சு கொண்டிருக்கிறது, கவலைப்படுறீங்களா? இயேசு உங்களுக்கு கொடுக்குற ரெண்டாவது பெரிய ஆசீர்வாதம், உங்களை பாவங்களை மன்னிக்கிறவர். பாவங்களை மன்னிப்பதற்கு அதிகாரம் உள்ள ஒரு தேவன். இயேசுவை நம்பி வரும்போது நீங்கள் ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. இயேசு நம் பாவங்களுக்காக தன் சிலுவையில் ரத்தத்தை சிந்தி மரிச்சாரு, பாவத்துக்கு மன்னிப்பு கொடுத்தாரு, மரிச்சாரு, அடக்கம் பண்ணாங்க, மூணாவது நாள் உயிரோட எந்திரிச்சாரு. பாவத்துக்கு மன்னிப்பு கொடுக்கிற ஒரு தேவன். பைபிள் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இயேசு முதலாவது அன்பு கொடுக்கிற தேவன், இரண்டாவது உங்கள் பாவங்களை மன்னிக்கிற ஒரு தேவன், மூணாவது இவர் இப்படி பாவங்களை மன்னிக்கிறேன்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற வேதத்தை அறிந்த பண்டிதர்கள் எல்லாம், இவன் யார், தேவதூஷணம் சொல்லுகிறானே, பாவங்களை மன்னிக்கிறதுக்கு இவர் யார், தேவன் ஒருவர் தவிர முடியாதே என்று சொல்லி சொன்னாங்க, பேசிக்கொண்டாங்க, விவாதிச்சாங்கன்னு சொல்லி சொல்லாம தன் இருதயங்களிலே சிந்தித்து கொண்டிருந்தார்கள். வசனம் சொல்லுது, அவர்கள் தங்களுக்குள்ளே எப்படி சிந்திக்கிறார்கள் என்று இயேசு உடனே தம்முடைய ஆவியில் அறிந்து. மூன்றாவது உங்களோடு சொல்ல விரும்புறது என்னன்னா, உள்ளத்துல சிந்திக்கிறதை கூட அறிந்த ஒரு தேவன் இந்த இயேசு. அதுல என்ன நன்மைன்னு சொன்னா, நிறைய காரியம் வெளியே சொல்ல முடியாதுங்க. உள்ளத்துல போட்டு குமரிட்டு இருக்கிறீங்க, பெருமூச்சு விட்டு கொண்டு இருக்கிறீங்க, அழுது கொண்டு இருக்கிறீங்க, யாருக்கும் தெரியாது. வெளியே ஒருவேளை நல்லவர்களைப் போல, வெளியே சிரித்து கொண்டிருக்கிறதை போல, எல்லாம் உடையவர்களைப் போல நீங்கள் இருக்கலாம். ஆனால் உள்ளத்துல அழுது கொண்டு இருக்கிறீங்க, கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறீங்க. யாருக்கு தெரியும் என் வேதனை, யாருக்கு தெரியும் என் பிரச்சனை, யாருக்கு தெரியும் என் துக்கம், யாருக்கு தெரியும், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா?
இந்த இயேசு உங்க சிந்தனைகளை அறிந்தவர், கவலைகளை அறிந்தவர், பெருமூச்சை அறிந்தவர். உங்க துக்கம் அவருக்கு தெரியும். உள்ளத்துல குமரி கொண்டிருக்கிற குமர்கள் அவருக்கு தெரியும். பைபிள் சொல்லுது, தேவன் தம்முடையவர்களை அறிவார். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கே ஒரு அஸ்திபாரம். நாம் போகும் வழியை அறிந்த ஒரு தேவன், உள்ளத்தின் குமரல்களை அறிந்தவர். அவர் உதவி செய்வாருங்க. அவரை நம்ப முடியும். ஏற்ற காலத்தில் காரியங்களை செய்வார். சிந்தனைகளை அறிந்தவர் என்ற காரியத்தில் இன்னொன்று என்னன்னாங்க, பைபிள் சொல்லுது, ஒரு நாள் நம்ம சாக போகிறோம், கடவுளுக்கு முன்னால் போய் நிற்க போகிறோம். அப்பொழுது செயல்கள் மட்டும் இல்லையா, நம்முடைய சிந்தனைகளுக்கும் அன்னைக்கு கணக்கு ஒப்புவிக்கணும்னு சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். 1 கொரிந்தியருங்கிற புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், இருளில் மறைந்திருக்கிறவைகளை கூட அவர் வெளியே கொண்டு வருவார், இருதயத்தின் சிந்தனைகளை யோசனைகளை அவர் வெளிப்படுத்துவார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ அன்னைக்கு அவர் கடவுள் முன்னால் போய் நிற்கும்போது, தெய்வத்துக்கு முன்னால் நிற்கும்போது, செயல்களுக்கு, பேச்சுக்கு, பார்வைக்கு மட்டுமல்ல, சிந்தைகளுக்கும் அந்த இடத்துல தண்டனை உண்டு. அதற்கும் கணக்கு ஒப்புவிக்கணுமே. அப்படின்னா சிந்தையில பரிசுத்தம் இல்லைன்னா பரிசுத்தம் உள்ள பரலோகத்துக்கு, சொர்க்கத்துக்கு நம்ம போக முடியாது. இயேசு என் சிந்தனைகளை அறிவார் என்பது ஒரு பக்கம் ஆறுதலை கொடுக்கிறதா இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஒரு பயத்தையும் நமக்கு கொடுக்கணும். சிந்தைகளிலும் சுத்தத்தை எதிர்பார்க்கிற ஒரு தேவன் இவர். பேச்சில மட்டுமல்ல, பார்வையில மட்டுமல்ல, செயல்ல மட்டுமல்ல, நடக்கையில மட்டுமல்ல, இயேசுவை நம்பும்போது சிந்தைதனிலும் ஒரு தூய்மையை கொடுப்பார். அன்பு காட்டக்கூடிய தேவன், பாவங்களை மன்னிக்கிற ஒரு தேவன், சிந்தைகளை அறிந்து சிந்தைகளிலே தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல தேவன் அவர். நான்காவது, இவன் பாவங்களை மன்னித்து அடுத்தது அவனை பார்த்து சொன்னாரு, மகனே, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று அதிகாரத்தோடு கூட சொன்னார். அவர் சொன்ன உடனே அவன் சரீரம் பலனடைந்தது, நரம்புகள் பலனடைந்தது, எலும்புகள் பலனடைந்தது, எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டான். 4 பேர் தூக்கிட்டு வந்த கட்டில அவனே தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டான். குறைகளை நிறைவாக்கக்கூடிய தேவன். அவர்தான் சிருஷ்டித்தார், அவர்தான் படைத்தார். ஒரு பொருளை யார் படைச்சாங்களோ அவங்களால அதில் இருக்கிற பிரச்சனைகளை சரிப்படுத்த முடியும். ஒரு கம்ப்யூட்டரை யார் செய்கிறாங்களோ அந்த கம்ப்யூட்டர் பிரச்சனையை செஞ்சவங்க கூட கொண்டுட்டு போயிட்டு அவங்க சரிப்படுத்துகிறாங்க. ஒரு பொருளை யார் உருவாக்குகிறாரோ அவர்கிட்ட கொண்டு போயிட்டா அந்த பொருளில் இருக்கிற குறைகளை நிறைவாக்குவார். உன்னையும் என்னையும் படைத்தவர், உங்களையும் எங்களையும் படைத்தவர் அந்த இயேசுவாய் இருக்கிறதுனால படைத்த ஆண்டவர்கிட்ட நீங்கள் வரும்போது குறைகளை நிறைவாக்க முடியும். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. சர்வத்தையும் செய்து முடிக்கிற ஒரு சர்வ வல்லமுள்ள தேவன் அவர். குறைகளை நிறைவாக்கக்கூடிய தேவன் அவர்தான் சிருஷ்டிகர்த்தா. இயேசுநாதர்கிட்ட வரும்போது எந்த குறையும் அவரால் நிறைவுபடுத்த முடியும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது என்கிட்ட இந்த குறை இருக்கே, இதை அவரால் சரிப்படுத்த முடியுமா? பைபிள் சொல்லுது, என்னால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. உன்னால் விசுவாசிக்க முடியுமா? இதை செய்ய எனக்கு வல்லமை இருக்கு நீ நம்புகிறாயா? நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். இயேசுவிடத்தில் வரும்போது அவரால் முடியாததுன்னு ஒன்றுமே இல்லை. எனக்கு நன்மைன்னு இருந்துச்சுன்னா, அது செய்வதனால என் முடிவு பரலோகமாக இருக்குமானா, அது தெய்வ சித்தமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குறைகளை நிறைவாக்குவார். அன்பு காட்டக்கூடிய தேவன், பாவங்களை மன்னிச்சுக்கிற ஒரு தேவன், சிந்தனைகளிலே தூய்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தேவன், எந்த குறையையும் நிறைவாக்க வல்லமை உள்ள தேவன் அவர். கடைசியா அந்த சம்பவம் முடியும் போதுங்க, அந்த சகோதரன் எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறான். அதை பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டு ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினாங்க. தேவனை கேள்வி கேட்டு கொண்டிருந்த ஒரு கூட்டம், தேவனுக்கு தூஷணத்தை கொண்டு கொண்டிருந்த ஒரு கூட்டம், படைச்சவருக்கு வேதனையை கொடுத்த ஒரு கூட்டம் அந்த இடத்துல அந்த தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பிச்சிச்சு. அப்போ இயேசுவை நம்பும்போது நம்முடைய வாழ்க்கை தேவனை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கையாய் மாறிவிடும். பைபிள் சொல்லுது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம், என் மகிமைக்கென்றுதான் உங்களை சிருஷ்டித்தேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ இயேசுவை நம்பும்போது ஐந்தாவது கிடைக்கிற ஆசீர்வாதம், கடவுளை கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற வாழ்க்கை, கடவுளுக்கு துக்கத்தை கொடுக்கிற ஒரு வாழ்க்கை, படைச்சவருக்கு வேதனையை கொடுக்கிற வாழ்க்கை அப்படியே மாறி நம் வாழ்க்கை தேவனுக்கு மகிமையை கொண்டு வரும். இந்த சத்தத்தை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, ஐயா, அம்மா, தம்பி, தங்கச்சி, யோசிச்சு பாருங்க. இயேசு உங்களுக்கு இந்த 5 காரியத்தை கொடுக்க ஆசைப்படுறாரு. கைவிடப்பட்ட நிலைமையில அன்பு காட்டப்படாத கலங்கி நிற்கிறீங்களா? ஒருவேளை ஒரு சிலர் இந்த சத்தத்தை கேட்கும்போது நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை, அன்பு காட்ட யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இயேசு அன்பின் தேவன் இந்த செய்தி மூலமாக உங்களை தேடி வர்றார். நான் இருக்கிறேன் மகனே மகளேன்னு சொல்லி பாசமாக கூப்பிடுறாரு. அந்த ஆண்டவர்ட்ட வாங்குங்க. ரெண்டாவது, பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு தேவன். நிறைய தவறு செஞ்சுட்டேன், நான் வேதனையில் இருக்க, தலை குனிஞ்சிட்டு இருக்கிறேன், வெட்கப்பட்டுட்டு நிற்கிறேன். ஒருவேளை ஜெயிலில் இருந்து கூட இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுட்டு இருக்கலாம். பயந்து பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையா இருந்துட்டு இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கலாம். இயேசு உங்க பாவத்தை மன்னிச்சு உங்களை நீதிமானாய் மாற்றக்கூடிய ஒரு தேவன். பாவம் இந்த பூமியோடு முடிவதில்லை. பைபிள் சொல்லுது, உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்குமா. இறுதியில் அவருக்கு முன்னால் போய் நிற்கும்போது இந்த பாவம் சொர்க்கத்துக்கு பரலோகத்துக்கு போக விடாம தடை பண்ணிரும். இயேசுவை நம்பும்போது பாவங்களை மன்னிக்கிறார் தன்னுடைய ரத்தத்தினாலே. மூன்றாவது, சிந்தைகளிலே தூய்மையை கொடுக்கிறாருங்க. என்னால் சுத்தமாக சிந்திக்கவே முடியலையே, எப்பவும் அசுத்த சிந்தனை தான் வருது, கவலைப்படுறீங்களா? இயேசுகிட்ட வாங்குங்க, சிந்தையை பரிசுத்தப்படுத்துவார். சிந்தையை அறிந்த ஒரு தேவன். என் சிந்தனையை யார் அறிவார்? என் தனிமையை யார் அறிவார்? என் வேதனையை யார் அறிவார்? என் பெருமூச்சை யார் கேட்பார்? இயேசு அறிவார் சகோதரனே, உன் பெருமூச்சை கேட்கிறார் சகோதரி இயேசு. அவர்கிட்ட வாங்குங்க, அவர்கிட்ட இரக்கம் உண்டு. நான்காவது, எந்த குறையும் நிறைவாக்குவார். குறைகளோடு நிற்கிறீங்களா? இந்த குறையினால அவமானப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? எல்லாரும் உங்களை பார்த்து தூஷித்து கொண்டு இருக்கிறார்களா? ஒதுக்கி கொண்டிருக்கிறார்களா? இயேசுட்ட இன்னைக்கு வாங்குங்க. ஏசப்பா, இந்த குறையை நிறைவாக்க உம்மால முடியும்னு சொல்லி நான் நம்புகிறேன். எனக்கு இது வேணும்னு நீங்க நினைப்பீங்கன்னா, இது கிடைப்பதுனால என் முடிவு பரலோகமா இருக்குமாண்ணா, எனக்கு தாங்க ஏசப்பா, உங்களை நான் நம்புகிறேன், உம்மால கூடாதது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வாங்க, குறைகளை நிறைவாக்குவார். கடைசியா பலர் நம்மளை பார்த்து இவனை ஏன் படைச்சார் கடவுள்னு சொல்லி கடவுளை தூஷிக்கிற போல வாழ்க்கை இருக்கிறதா? இயேசுட்ட வாங்குங்க, அப்படியே மாற்றி போடுவார். உங்கள் வாழ்க்கையை பார்த்து எல்லாரும் இப்போ ஏற்பட்ட ஒரு நல்ல மகனுக்காக தெய்வமே உமக்கு நன்றி, கடவுளே உமக்கு நன்றி, பிதாவே உமக்கு நன்றி என்று சொல்லி வாழ்க்கையை பார்த்து தேவனை மகிமைப்படுத்துவாங்க. இன்னைக்கு வருவீங்களா? ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடி பிரார்த்தனை பண்ணலாமா? இயேசுவை பார்த்து, இயேசுவே, நீர் கொடுக்கக்கூடிய இந்த 5 ஆசீர்வாதமும் எனக்கும் இப்போ வேணும் ஏசப்பா. எனக்கு அன்பு வேணும், எனக்கு பாவ மன்னிப்பு வேணும், என் சிந்தையில பரிசுத்தம் எனக்கு வேணும், என் குறை நிறைவாகணும், தூஷிக்கப்படக்கூடிய தூஷிப்பது போல இருக்கிற என்னுடைய வாழ்க்கை உமக்கு மகிமை கொண்டுகிற வாழ்க்கையாய் மாறும். அப்படி இருக்குமானா இயேசுவை இப்பொழுது நோக்கி பாருங்க. இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க. எனக்கு இந்த 5 நன்மையை தாங்க ஏசப்பான்னு சொல்லி சொல்லுங்க. இந்த வேளையில இயேசு உதவி செய்வார், வாழ்க்கையை மாற்றுவார். இதற்கப்புறம் நீங்க இப்படியே இருக்க போகிறதே இல்லைங்க. என்னோடு கூட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணலாமா? ஜெபிக்கலாமா? அன்புள்ள இயேசுவே, இந்த சத்தத்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டு இயேசு கொடுக்கிற இந்த நன்மைகள் எனக்கும் வேணும்னு சொல்லி கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, இப்பொழுது அவர்களுக்கு அன்பு காட்டுங்கப்பா. உங்க அன்பை ஊற்றுங்க சுவாமி. நீர் அவர்களை நேசிக்கிறவர் என்பதை புரிய வைங்க. அவங்க சிந்தனைகளையும் நீர் அறிந்தவர் அப்பா. கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க, தனிமையில இருக்கிறாங்க, வெளியே ஒரு நடிப்பு, ஆனால் உள்ள குமரல்கள் பெருமூச்சுக்கள் அறிந்த தேவனே, அவர்களுக்கு சமாதானத்தை தாங்கப்பா, சந்தோஷத்தை தாங்க, ஆனந்தத்தை தாங்க. நீர் அவங்கள பார்த்து மகனேன்னு கூப்பிடுகிற சத்தத்தை அவங்க கேட்கட்டும். பாவங்களை மன்னிக்கிற தேவனே, யாரெல்லாம் உங்களை பார்த்து இயேசுவே உங்க ரத்தத்தினால என் பாவத்தை கழுவுங்கன்னு சொல்லி சொல்லுகிறாங்களோ, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உன்னை சுத்திகரிக்கும்னு சொல்லி நீங்க எழுதி வச்சீங்களே, அந்த வார்த்தையின்படி சிலுவையில சிந்தின ரத்தத்தினால மன்னிப்பு கொடுத்து பரிசுத்தப்படுத்தி இருதயத்தில் ஒரு நிம்மதியை தாங்க இயேசப்பா. சிந்தையில ஒரு தூய்மையை தாங்க. கெட்ட எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் மாறி சமாதானம் உண்டாகட்டும். பரிசுத்த சிந்தனைகளை நீங்க தாங்க. குறைகளை நிறைவாக்கக்கூடிய தேவனே, என்ன குறைகளோடு உங்க சமூகத்தில் இப்பொழுது இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு ஜெபித்து கொண்டிருப்பாங்களோ, குறைகளை நிறைவாக்குகிற என் ஆண்டவர் அந்த குறைகளை நிறைவாக்குங்க. அவங்க வாழ்க்கை தெய்வத்துக்கு மகிமை கொண்டு வருகிற வாழ்க்கையாய் மாறட்டும் ஏசப்பா. இந்த பிரார்த்தனை, இந்த ஜெபத்தை நீங்க கேட்டதுக்காக நன்றி. யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஜெபித்தாங்களோ அவங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்ததற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.